இந்த வீடியோவில் பார்த்தோன்னா பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் வந்து ஜாகிங் மார்னிங் எந்திரிச்சோன்னே பண்ணுவாங்க. அப்படி ஜாகிங் பண்ணுறவங்க பண்ணக்கூடிய முக்கியமான மிஸ்டேக்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மிஸ்டேக்லாம் நீங்கள் பண்ணுறதுனால ஜாகிங் நீங்கள் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அந்த ஜாகிங் பார்த்தோன்னா வந்து உங்களுக்கு எந்த ஒரு யூஸுமே இல்லாமல் ஆக்கிடும். அதனால் நீங்கள் ஜாகிங் பண்ணுறீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த மிஸ்டேக்ஸ் வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நீங்கள் பண்ணுற ஜாகிங் பார்த்தோன்னா வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது பார்த்தோன்னா ஜாகிங் பண்ணுற எல்லாருக்குமே இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் அப் டு எண்ட் வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா ஜாகிங் பண்ணுறவங்க வந்து நார்மல், அதாவது பிகினர் ஸ்டேஜில் இருக்கிறவங்க நிறைய மிஸ்டேக்ஸை பண்ணுறாங்க. அதனால வந்து ஓட்ட பயிற்சி வந்து மேற்கொள்ளும்போது நம்ம பார்த்தோன்னா சில விஷயங்கள் வந்து தவிர்க்க வேண்டிய விஷயங்கள், அதை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா வந்து ப்ராப்பர் ஷூ வந்து கண்டிப்பாக நம்ம வந்து அணியணும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ப்ராப்பர் ஷூ இல்லாமல் செப்பல், அப்புறம் பார்த்தோன்னா வெறுங்காலில் வந்து ஜாகிங் பண்ணுறாங்க. அது பார்த்தோன்னா உங்களுக்கு பொருத்தமாக இருக்காது. அப்படி நீங்கள் ப்ராப்பராக ஷூ அணியாமல் போகிறதுனால அது வந்து உங்களுக்கு சரியான சௌகரியத்தை வந்து தராது. அது பார்த்தோன்னா உங்களுக்கு அசௌகரியத்தை வந்து தரதுனால உங்களோட பாதங்கள் சரியாக தரையில் படாமல் போகும். அதனால் பார்த்தோன்னா உங்களோட ஜாகிங் பார்த்தோன்னா வந்து யூஸ்லெஸ்ஸாக போயிடும். அதனால் உங்களோட ஜாகிங்கில் நல்ல பெனிஃபிட், உங்களுக்கு எல்லா பெனிஃபிட்டும் கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் பார்த்தோன்னா கரெக்டான பொருத்தமான காலணிகளை வந்து அணியணும். அப்போ தான் உங்களோட கால்கள் அப்புறம் பார்த்தோன்னா உங்களோட பாதத்தில் வந்து காயங்கள் வந்து ஏற்படாமல் உங்களால் தவிர்க்க முடியும். நெக்ஸ்ட்டு முக்கியமான விஷயம் பார்த்தோன்னா வேகமாக ஓடக்கூடாது. ஜாகிங் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த அளவுக்கு ஸ்லோவாக பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. ஓட்டப்பயிற்சி வந்து மேற்கொள்கிறது தொடக்க நிலையில் இருக்கிறவங்க பார்த்தோன்னா வந்து உற்சாகமாக இருக்கிறாங்க. அப்படி உற்சாகமாக இருக்கிறதுனால அதிகமாக ஸ்பீடாக வந்து ஓடுறாங்க. அப்படி வந்து நம்ம ஓடவே கூடாது. அப்படி வந்து செய்கிறதுனால நமக்கு வந்து பெனிஃபிட்டே வந்து கிடைக்காது. இப்படி ஓடுறதுனால பார்த்தோன்னா முழங்கால்களுக்கு கீழே வந்து கணுக்காலுக்கு மேலே உள்ள காலில் இருக்க முன்பகுதியில் வந்து வலி வந்து அதிகமாக ஏற்படும். அதை வந்து பார்த்தோன்னா வந்து ஷின் ஸ்பிளின்ட்ஸ், SHIN SPLINTS, ஸ்பிளின்ட்ஸுன்னு சொல்லுவாங்க. அடுத்த முக்கியமான விஷயம் பார்த்தோன்னா வந்து நீண்ட எட்டுகள் வந்து கூடாது. அதாவது நீண்டமாக எட்டுகள் வந்து கூடவே கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஓடும்போது உங்களோட பாதங்கள் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அந்த பாதங்கள் பார்த்தோன்னா வந்து பாதங்களில் இருக்க நடுப்பகுதியை வந்து முழங்கால்களுக்கு நேர் கீழே வந்து வச்சு ஓட வேண்டும்னு சொல்லி ரிசர்ச்சில் வந்து சொல்கிறாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தோன்னா நிறைய பேர் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் வந்து சரியாக வந்து சுவாசிக்க மாட்றாங்க. ரன்னிங்காக இருக்கட்டும், ஜாகிங்காக இருக்கட்டும், வாக்கிங்காக இருக்கட்டும், அந்த மாதிரி விஷயங்களில் பார்த்தா வந்து பண்ணுறதுனால உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வந்து உண்டாகும். முக்கியமாக ஓட்டப்பயிற்சி, அதாவது ஓடும்போது பார்த்தோன்னா சரியான முறையில் வந்து சுவாசிக்க வேணும். இல்லைன்னா உங்களுக்கு பார்த்தோன்னா மூச்சு திணறல் வந்து ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு வந்து இருக்குது. ஓட்டப்பயிற்சி வந்து மேற்கொள்ளும் போது வந்து உங்களோட வாய் மற்றும் மூக்கு வழியாக வந்து நீங்கள் வந்து மூச்சை வந்து உள்ளே இழுக்கணும். இப்படி வந்து சுவாசிக்கிறதுனால வந்து தேவையான அளவு பிராண வாயு இருக்குது பார்த்தீங்களா, நமக்கு கிடைக்கும். ரன்னிங் ஜாகிங் நம்ம பண்ணும்போது பார்த்தோன்னா வந்து மூச்சை வந்து தம் கட்டிட்டு உள்ளே நம்ம வச்சுக்கிறதுனால பார்த்தோன்னா வந்து ஓடும்போது, அதாவது நம்ம ஓடும்போது பார்த்தோன்னா நம்மளோட அடிவயிறு இருக்குது பார்த்தீங்களா, அந்த அடிவயிறு பார்த்தோன்னா மேல் நோக்கி தரும் அழுத்தத்தினால நம்மளோட நுரையீரல் பார்த்தோன்னா வந்து கீழ் நோக்கி தரும் அழுத்தத்தினால வந்து நம்மளோட டயப்கிராம் இருக்குது பார்த்தீங்களா, DIAPHRAGM diaphragm வந்து குறைவான ரத்தத்தை வந்து உங்கள் பாடிக்கு வந்து பாயும். ஸோ இதனால் வந்து உங்களுக்கு உடல் சோர்வு இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் வரலாம். இதனால் வந்து தசைப்பிடிப்பு ஏற்படும். இந்த பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு வராமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா ரன்னிங், ஜாகிங் இது மாதிரிலாம் பண்ணும்போது கரெக்டாக ப்ரீத் இன் ப்ரீத் அவுட் வந்து பண்ணணும். அடுத்த முக்கியமான விஷயம் பார்த்தோன்னா வந்து உகர்ந்த உடை. ஸோ கரெக்டான ட்ரெஸ் வந்து நம்ம அணியணும். ஓடும்போது பார்த்தோன்னா வந்து எந்த மாதிரியான துணிகளை வந்து நம்ம அணிகிறோம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா சில துணிகள் பார்த்தோன்னா வந்து நம்மளோட பாடியில் இருக்க ஹீட்டை வந்து சீக்கிரமாக வந்து ஈஸியாக வெளியேற்றுறதுக்கு உதவும். அந்த மாதிரியான காட்டன் கதர் உடைகளை வந்து நீங்கள் வந்து அணியணும். அதே மாதிரி பார்த்தோன்னா நம்ம குளிர்காலத்தில் வந்து நமக்கு அதுக்கேற்ற வந்து உடைகளை வந்து அணியணும். அதை மட்டும் இல்லாமல் வந்து குளிர்காலத்தில் கரெக்டான உடைகளை அணியாமல், ஸோ சம்மர் டேஸில் என்ன ட்ரெஸ் போடக்கூடாதோ அந்த ட்ரெஸ்ஸை நீங்கள் போட்டுட்டு வின்டர் டேஸில் என்ன ட்ரெஸ்ஸை போடக்கூடாதோ அந்த ட்ரெஸ்ஸை நீங்கள் போடுறதுனாலே உங்களுக்கு பாடியில் அதிகமாக ஹீட் வந்து டெம்பரேச்சர் வந்து இன்க்ரீஸ் பண்ணி விட்டுரும். அதனால் வந்து நீங்கள் வந்து ஜாகிங் போகும்போது கண்டிப்பாக வந்து ஓட்டப்பயிற்சி மேற்கொள்ளும் போது வந்து பருவநிலைக்கு தகுந்தாற் போல உடையை அணியவும் சொல்லி சொல்கிறாங்க. ஜாகிங் பண்ணுறவங்க அடுத்து செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தோன்னா வந்து மோசமான உடல் தோரணை. ஸோ இதுதான் வந்து அந்த மிஸ்டேக்ஸை பண்ணுறாங்க. ஓடும்போது நம்மளோட மேல் உடம்பு பார்த்தோன்னா சரியாக வந்து இருக்கும்படி பார்த்து கொள்ளணும். ஏன் அப்படின்னா நம்ம கொஞ்சம் தூரம் ஓடினதுக்கப்புறம் நம்ம முதுகு பார்த்தோன்னா வந்து கூன் போட்டுரும். அப்படி பண்ணுறதுனால நமக்கு பார்த்தோன்னா பெனிஃபிட்டே கிடைக்காம போயிடும். அப்படி இல்லாமல் பார்த்தோன்னா நெஞ்சு பார்த்தோன்னா நிமிர்த்தி கொண்டு ஓட வேணும். நம்மளோட நெஞ்சை வந்து நிமிர்த்தி ஓடணும். ஸோ நம்மளோட கை முழங்கை ஆரம்பிக்கும் இடம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து மடக்கி 90 டிகிரி கோணத்தில் வந்து இடுப்பை வந்து பக்கவாட்டில் வச்சு கொள்ளுங்க. நிறைய பேர் பண்ணக்கூடிய மிஸ்டேக்ஸ் பார்த்தோன்னா வந்து நம்மளோட கையை வந்து கட்டி போட்ட மாதிரி வச்சுக்கிறாங்க. அப்படி கட்டி போட்ட மாதிரி நீங்கள் வச்சுக்கக்கூடாது. அது பார்த்தோன்னா நிறைய பேர் பண்ணுற ஒரு முக்கியமான மேஜரான மிஸ்டேக்ஸ்ன்னு கூட நான் சொல்லுவேன். ஸோ நீங்கள் பார்த்தோன்னா இப்போ வந்து ஜாகிங் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட கைகள் பார்த்தோன்னா வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து போயிட்டு வர மாதிரியே வந்து ஸ்விங்கில் வந்து நீங்கள் விட மாட்டீங்க. நிறைய பேர் கையை வந்து கட்டி போட்ட மாதிரி அப்படியே வந்து கீழே வச்சுருக்காங்க. அப்படி பண்ணக்கூடாது. நம்மளோட கைகள் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து முன்னும் பின்னும் செல்லுமாறு நம்ம கண்டிப்பாக வந்து பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் ஜாகிங் போகும்போது பார்த்தோன்னா உங்களோட கைகள் வந்து நல்லா வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் போகணும். அப்படின்னா தான் உங்களோட ஜாகிங்ன்றது பெர்ஃபெக்டாக உங்களுக்கு இருக்கும். அடுத்த முக்கியமான விஷயம் பார்த்தோன்னா ஜாகிங் பண்ணும்போது வாட்டர் குடிக்கிறது. ஸோ தேவையான அளவு வந்து தண்ணீர் வந்து அருந்தணும். இல்லை அப்படின்னா உடல் பார்த்தோன்னா ஆரோக்கியம் வந்து குன்றும். உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னு பார்த்தோன்னா வந்து நம் உடலில் இருக்க நார்ச்சத்து போதிய அளவு இல்லை அப்படின்னா வந்து நமக்கு பார்த்தோன்னா மயக்கம், அப்படி இல்லாட்டி தலைவலி வந்து ஏற்படும். மேலும் முக்கியமாக பார்த்தோன்னா வந்து அதிகமாக உற்சாகமாக வேலை செய்ய முடியாது. அதனால பார்த்தோன்னா வந்து தினமும் 8லேருந்து 10 டம்ளர் தண்ணி வந்து நம்ம வந்து அருந்தணும். அப்படி வந்து அருந்துறதுனால நம்ம பாடி பார்த்தோன்னா ஹைட்ரேட்டாக இருக்கணும். அதே போல் தான் நம்மளோட ஓட்டப்பயிற்சி முடிந்த பிறகு பார்த்தோன்னா வந்து கூட தவறாமல் வந்து நம்ம தண்ணி குடிக்கணும்னு சொல்கிறாங்க. அதாவது ஜாகிங் பண்ணும்போது நீங்கள் வந்து நடுவில் நிறைய தண்ணி குடிக்கிறத வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஓட்டப்பயிற்சி முடித்த பிறகு பார்த்தோன்னா கூடுதலாக தண்ணீர் வந்து அதிகமாக குடிக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்தோன்னா வந்து ஜாகிங் பண்ணுறவங்களுக்கு மட்டும் இல்லை, ஸோ வாக்கிங் பண்ணுறவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் சிமிலராக வந்து இதை ஃபாலோ பண்ணணும் அப்படின்ட்டு தான் நானும் சொல்லியிருப்பேன். ஸோ இந்த டிப்ஸ்லாம் வந்து சிமிலராக அவங்களும் ஃபாலோ பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதனால் மறக்காமல் வாக்கிங் பண்ணுறவங்க வீட்டில் இருக்க உங்களோட மதர், ஃபாதர், அப்புறம் பார்த்தோன்னா men and women, so boys and girls எல்லாருக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த டிப்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுனால உங்களோட ஜாகிங் பண்ணுறதுனால நீங்கள் கிடைக்கிற பெனிஃபிட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ ஜாகிங் பண்ணுறதுனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட் கிடைக்கும்னு சொல்லிட்டு நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். அந்த வீடியோஸில் இருக்க பெனிஃபிட் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா ஸோ இந்த டிப்ஸ் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுனால மட்டும்தான் உங்களால் வந்து பெற முடியும். ஸோ அப்படி வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணல அப்படின்னா ஸோ நீங்கள் வந்து பண்ணி வேஸ்ட்டுன்னு தான் அர்த்தம். ஸோ கஷ்டப்பட்டு உங்கள் பாடியில் இருக்க ஆற்றலை வந்து வெளிப்படுத்தி நீங்கள் வந்து உடற்பயிற்சி, அப்புறம் பார்த்தோன்னா ஜாகிங், வாக்கிங்லாம் செய்கிறீங்க. அது எதுக்கு செய்கிறீங்க? அதுக்கான பெனிஃபிட் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தானே. ஸோ அந்த பெனிஃபிட்லாம் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா மறக்காமல் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுறதுனால மட்டும்தான் அந்த பெனிஃபிட்ன்றது உங்களுக்கு கிடைக்கும். அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ எப்போதுமே வந்து தப்பான ஃபார்மில், தப்பான ப்ரொசீஜரில் நீங்கள் வந்து பண்ணுறதுனால உங்களுக்கு எந்த ஒரு யூஸுமே கிடையாது. உங்களுக்கு எனர்ஜி வேஸ்ட் ஆனது தான் மிச்சமாகும். அதனால் மறக்காமல் இந்த டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது மாதிரி உங்களுக்கு ஏதாவது வீடியோஸ் வேணும்னா அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். ஸோ நம்ம சப்ஸ்கிரைபருக்காக நிறைய வீடியோஸ் வந்து மேக் பண்ணுறேன். இதுவுமே நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்ட ஒரு கொஸ்டினுக்காக தான் வந்து வீடியோஸ் வந்து மேக் பண்ணி போட்டிருக்கேன். அதனால் மறக்காமல் உங்களுக்கு ஏதாவது டவுட்டாக இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக வந்து ரிப்ளை பண்ணுவேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பார்த்தோன்னா வந்து ஜாகிங் பண்ணுறவங்களுக்கு பண்ணக்கூடாத மிஸ்டேக்ஸ், அப்புறம் பார்த்தோன்னா வந்து அவங்க ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம்லாம் இந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஸோ மறக்காமல் லைக் பண்ணாமல் இருந்தீங்கன்னா லைக் பண்ணிடுங்க. வீடியோ எல்லாருக்குமே ரெக்கமெண்டேஷன் ஆகும்.
Bye guys.